உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹுவின் தூதர் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அவர் சொன்னார், செயல்கள் அனைத்தும் உள்ளம் அடிப்படையிலேயே மதிப்பிடப்படும். ஒவ்வொருவருக்கும் அவர் நினைத்த நோக்கத்திற்கேற்பவே பலன் கிடைக்கும். எவர் அல்லாஹ்விற்கும் அவனது தூதரிற்கும் ஹிஜ்ரத் செய்கிறாரோ அவரின் ஹிஜ்ரத் அல்லாஹ்விற்கும் அவனது தூதரிற்கும் ஆகும். ஆனால் எவர் உலகத்தை அடைவதற்காகவோ அல்லது ஒரு பெண்ணை மணப்பதற்காகவோ ஹிஜ்ரத் செய்கிறாரோ அவரின் ஹிஜ்ரத் அவர் ஹிஜ்ரத் செய்த காரியத்திற்கே ஆகும். இந்த ஹதீஸ் ஹிஜ்ரத் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை அடிப்படையாக கொண்டது. அந்த காலத்தில் சிலர் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும்போது அல்லாஹ்வின் பாதைக்காக அல்லாமல் பொருளாதார காரணங்களுக்காக அல்லது ஒருவரை திருமணம் செய்யும் நோக்கத்துடன் சென்றார்கள். இதில் ஒருவரை முஹாஜிர் உம் காயிஸ் என்று அழைத்தார்கள். ஏனெனில் அவர் உம் காயிஸ் என்ற பெண்ணை மணப்பதற்காக ஹிஜ்ரத் செய்தார். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்களின் மதிப்பு அதன் உள்ளம் நோக்கத்தின் அடிப்படையில்தான் தீர்மானிக்கப்படும் என்று கற்றுக் கொடுத்தார்கள்.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.